கொல்லோ புகழூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் பைந்துளியில் என்னை சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி உன் பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பயின்ற நறுந்தமிழே, உன்னை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்குகின்றேன். நான் இங்கு வள்ளலாரை பற்றி சிறு வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். பத்தொன்பதாம் நூற்றாண்டு இந்தியாவில் பல சமயவாதிகள் தோன்றி இந்தியர்களை வேத மதத்திற்கு திரும்ப சொன்ன காலம். அதே காலகட்டத்தில் மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்று சொல்லி சாதிகளுக்கும் மதங்களுக்கும் சாட்டையடி கொடுக்க தென்னிந்தியாவில் ஒரு சமத்துவவாதி தோன்றினார். புரட்சி துறவி என பெரியாரால் கொண்டாடப்பட்டவர், உத்தம மனிதர் என திகம்பர சுவாமிகளால் அழைக்கப்பட்டவர், முதுநெறி கண்ட புலவர் என பரிதிமாற் கலைஞரால் போற்றப்பட்டவர். கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும் என்று சொல்லி முன்னேற்ற கழகங்களுக்கு முகவுரை எழுதிய முன்னோடி, இந்திய மொழிகளின் தந்தை தமிழ் என்ன சொன்னவர். இருநூறு ஆண்டுகள் கடந்தும் இன்னும் பேசு பொருளாக இருக்கிறாரே, யாரவர்? ஆம், அவர்தான் ராமலிங்க அடிகளார் என்று அழைக்கப்படும் வள்ளலார். சந்த தமிழ் பொங்கி வர, சந்தனடை கொஞ்சி வர சன்மார்க்கம் சொல்ல வந்த வள்ளலார். நாட்டில் உள்ள அத்துணை ஜாதி கோயில்களையும் ஜோதி கோயில்களாக்கியவர். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று அதிவீர ராம பாண்டியரும் சீத்தலை சாத்தனாரால் பொழிந்து பாடப்பட்ட மணிமேகலை பசிப்பிணி தீர்த்த மன்னன் என்று அவரவர் காலங்களிலேயே பசிப்பிணி தீர்க்கும் பணியானது நின்றுவிட்டது. வீடுதோறு அயராது இறந்தும் பசி என்ற நெருப்பை அணைக்க அரும்பாடுபட்டவர் தான் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற இத்தொடரை படித்தாலோ அல்லது கேட்டாலோ நம் அனைவரின் நினைவிற்கு வருபவர் வள்ளலார் தான். ஈடு இணையற்ற தவயோகியாகவும் சிறந்த சீர்திருத்தவாதியாகவும் வாழ்ந்த வள்ளலார் அவர்கள் ஆயிரத்து எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ராமையா பிள்ளை மற்றும் சின்னம்மையார் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு இரண்டு சகோதரர்களும் இரண்டு சகோதரர்களும் உண்டு. வள்ளலார் ஆறு மாத குழந்தையாக இருக்கும் பொழுதே தனது தந்தையான ராமையா பிள்ளை இறந்து விட்டார். தனது தந்தை இறப்பிற்கு பின் வள்ளலார் தனது மூத்த சகோதரனான சபாபதியின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். அண்ணன் சபாபதி அவர்கள் தனது தம்பி வள்ளலார் கல்வியில் சிறந்து விளங்க விரும்பி அவரை காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதியிடம் கல்வி பயில சேர்த்தார். அங்கு வள்ளலார் அவர்கள் தினமும் வகுப்பு முடிந்ததும் கந்தகோட்டம் சென்று முருகனை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இப்படி ஒரு நாள் அவர் வகுப்பு முடிந்து சென்று கொண்டிருக்கையில் அவருக்கே தெரியாமல் காஞ்சிபுரம் சபாபதி அவர்கள் பின்தொடர்ந்து சென்றார். அங்கு வள்ளலாரோ முருக பெருமானை பார்த்து ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் பொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும் என்று மனமுருக பாடிக்கொண்டிருந்தார். அதன் பின் வள்ளலார் தனது இறைப்பணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கிவிட்டார். அங்கு அவர் பாடிய தேவார பாடல்கள் மக்கள் அனைவரையும் கவர்ந்தன. இவர் மொத்தம் நாற்பதாயிரம் பாடல்கள் பாடியுள்ளார். அதில் இவர் இயற்றிய முதல் நூல் தெய்வ மணிமாலையாகும். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சமரச சன்மார்க்க சபை என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். இந்த அமைப்பின் மூலம் கடவுள் ஒருவரே, அவர் ஜோதி வடிவானவர், ஜீவ காருண்யம், மக்களின் துயர் போக்குதல் போன்ற எண்ணற்ற கொள்கைகளை பரப்பி வந்தார். தனது யோக தியான சாதனைகளால் பல சித்திகள் கைவரப்பெற்ற வள்ளலார் அவற்றை ஆன்மீகத்திற்காகவும் மக்களின் துயர் நீக்கவும் பயன்படுத்தினார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சத்திய தர்மசாலை என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். அங்கு ஆண் பெண், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என எந்த பேதங்களும் இன்றி பசித்த வயிறு கொண்ட மக்களுக்கு உணவளித்தார். அதனால் தான் என்னவோ இவரை மக்கள் அன்போடு வள்ளலார் என அழைக்கலாயினர். தனது ஆன்மீக சித்திகளால் பல கைவரப்பெற்ற வள்ளலார் ஒரு முறை படிக்கட்டில் அமர்ந்து கொண்டு இரவு வேளையில் எழுதி கொண்டிருந்தார். அப்படி எழுதும் பொழுது தீபத்தில் இருந்த எண்ணெய் சிறிது சிறிதாக குறைந்து விட்டது. அவர் எண்ணெய்க்கு பதிலாக தண்ணீரை ஊற்றினார். இருப்பினும் அத்தீபமானது சுடர் விட்டு எரிந்தது. அங்கிருந்த அனைவரும் வள்ளலாரின் ஆன்மீகம் எந்த அளவுக்கு இருந்திருந்தால் எண்ணெய் ஊற்றாமல் தண்ணீரை ஊற்றிய போதிலும் சுடர் விட்டு எரிந்தது என்று எண்ணி வியந்தனர். அது மட்டுமா, ஒருமுறை வள்ளலாரும் அவருடைய நண்பர்களும் சென்று கொண்டிருக்கையில் வழிப்பறி கொள்ளையர்கள் அவரை மறித்து தாக்க முற்பட்ட போது வள்ளலார் உயர்த்திய கை உயர்த்தியபடியே நிற்கட்டும் என்று கூற வழிப்பறி கொள்ளையர்கள் களவு தொழிலை விடுத்து நல் வழிக்கு திரும்பினர். இப்படி வாழ்நாள் முழுவதும் பசி என்ற நெருப்பை அணைக்க அரும் பாடுபட்ட வள்ளலார் அவர்கள் போற்றி பின்பற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.